எந்த உதவியும் செய்யலான்னு சொன்னாங்க டிஎஸ்ஓ ஆபீஸால. நாங்க அப்பன் பாட்டன் பூட்டன் இருந்த காலத்துல உள்ள பூமி காணி தான் இந்த இதுல இருக்கிறது. பெரிய யுத்த பிரச்சனை வந்ததுல இருந்து தான் அவங்களும் கொஞ்சம் நாங்களும் இதில் இருந்த நாங்கள் வந்து ஒரு அளவான வயசுல தேக்கஞ்சேனை, நாவக்குளம், அந்த கல்லடி என்று இதுக்குள்ள மூணு இதாக இருக்குது. எல்லாம் இதுக்குள்ள.
இப்ப அந்த பொடியன் படிக்கணும்டா ஏழாம் ஆண்டு படிக்க வேண்டிய பொடியன் ஸ்காலர்ஷிப்ல சித்தி அடைஞ்சி அவனால அந்த பொடியனால இருக்கிற இடத்த இருந்து பாடசாலைக்கு சென்று படிக்க இயலாம அவனோட அம்மா அம்மம்மாவோட இருந்து அங்கே வசிக்கிற.
குடிசை முக்கியம். எங்களுக்கு வீடு வேணும், மற்றது கொட்டிலும் வேணும். மற்ற வெள்ளாமையோ சோழனோ கைத்தியோ கச்சானோ இதெல்லாம் நாட்டலாம். ஆனால் இதற்கெல்லாம் நாங்கள் உழவுக்கும் கஷ்டப்பட்டு தான் இப்போ இதெல்லாம் செய்து இருக்கிறோம். எங்களுக்கு ஆனையால் பெரியதில்லை. எந்த வீடு அந்த கிடக்கு பாடுங்க.
முன்னோர்கள் கிட்டத்தட்ட மூன்று நாலு தலைமுறைகள் கடந்த ஒரு தலைமுறையாக இங்கிருந்து விவசாயத்தினை மேற்கொண்டு அதே போன்று மீன்பிடியினை மேற்கொண்டு இங்கே வாழ்ந்து வந்திருந்தவர்கள். இருக்கின்ற மக்களுக்கான ஒரு வீடுகளோ அல்லது குடிநீர் பிரச்சனைகளோ இதுவரையும் எங்களுக்கு பூர்த்தி அடைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. இங்கே இருக்கிற மக்களுக்கு கொட்டில் அல்லது கிணறுகள், மலசல கூடங்கள் என்பன அமைத்து தந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொள்கின்றோம்.
வணக்கம், welcome to Senthanalan YouTube channel. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இதுக்கு முந்தின வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம வாகரை அன்பிச்ச பகுதிகளில் இருக்கிற கிராமங்களுக்கு போயிருந்தோம் நாங்கள். அந்த போன இடத்துல அவங்க கணக்கு விடயங்கள் எங்களிடம் கூறியிருந்தாங்க. இந்த மக்கள் அவர்களுக்கான உரிமைகள் பறிக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கு குடிநீர் வசதி கூட இல்லை அப்படின்றதும் ரொம்ப வறுமையில இருக்கிற சம்பந்தமாகவும் கணக்கு விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த மக்கள் கூறின விடயங்கள் என்னென்னு நாங்க அந்த போன வீடியோல போடல, வீடியோ ரொம்ப லோங்கா போறன்றனால நாங்க அந்த காணொலியில போடல. அப்ப இந்த காணொலியில அவங்க என்னென்ன கதைக்காங்க, அந்த மக்கள் என்னென்ன தேவை இருக்கு, என்னென்ன விஷயங்கள், என்னென்ன சவால்களை எதிர்கொள்றாங்கன்றத தனி வீடியோவா போடுவோம்னு டிசைட் பண்ணான். அந்த அடிப்படையில தான் இந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க. அதுலேயும் ஒரு மாணவன், அதாவது தரம் ஏழு இப்ப அந்த பொடியன் படிக்கணும்டா ஏழாம் ஆண்டு படிக்க வேண்டிய பொடியன் ஸ்காலர்ஷிப்ல சித்தி அடைஞ்சி அவனால அந்த பொடியனால இருக்கிற இடத்த இருந்து பாடசாலைக்கு சென்று படிக்க இயலாம அவனோட அம்மா அம்மம்மாவோட இருந்து அங்கே வசிக்கிற அவரோடையும் சின்ன காணொளி ஒன்று எடுத்திருக்கோம். வேணும்டா அந்த காணொளி தொடரையும் போட்டு விடுறேன். அப்படி கணக்கு விடயங்கள் நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த மக்கள் கூறிய விடயங்களை நீங்க இனி வர காணொலியில பார்க்கலாம். யாரும் இந்த யூடியூப் தளத்துக்கு, அதாவது எங்கட வீடியோவை இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா, நான் Senthanalan, நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது Senthanalan யூடியூப் சேனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலம் எதுவும் உதவிகள் வந்தாலும் அந்த கிராமத்துக்கோ அங்க இருக்கிற மக்களுக்கோ ஏதாச்சும் ஒரு வகையில உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன். அவங்களுக்கு இருக்கிற குடிசைகளும் ஒழுகுது, யானை பிரச்சனை பல்வித பலவிதமான எங்களோட கோரிக்கை, பலவிடயமான கோரிக்கை சொல்லியிருந்தாங்க. ஒரு ஒரு ஆளும் இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்றதால எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில எங்களுக்கு அது உதவியா இருக்கும், அந்த மக்களுக்கும் அது ஒரு உதவியா இருக்கும். நாங்க எதிர்வரும் காணொலியில வேற வேற இடங்களுக்கு போவோம். இந்த மாதிரி கணக்க விதமான பல்விதமான மக்களை சந்திப்போம், அவங்களோட பிரச்சனையை கேட்டறிவோம், அதுக்கான தீர்வுகளை கண்டெடுத்து கொடுப்போம். நாங்க செய்யற பயணங்களோட நீங்களும் எங்களோட பயணத்துல இணைஞ்சிருக்கணும்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி எங்ககிட்ட கேட்கணும்டா கொமெண்ட்ல கேள்வியா கேட்கலாம். அதுக்கு நான் ரிப்ளையோ இல்லாட்டி ஷார்ட்ஸ் வீடியோவாகவோ நான் அதை போட முயற்சிக்கேன். நன்றி.
இது வந்து தேக்கஞ்சேனை சம்பளப்பூ அங்கால நாவக்குளம், இந்த ஓ நாவக்குளம் பொத்துக்குழி, இது இவ்வளவும் வந்து மாட்டுக்கொதிப்பட்ட காணி இல்லை. மாட்டுக்கொதிக்கப்பட்ட காணி அந்த ஒரு அழிப்பாடு ஒன்று இருக்கு. அதில் இருந்து கொழும்புல இந்த அந்த யாழ்ப்பாணம் இருந்து வந்தவங்க ஆட்கள் அளக்கிறதுக்கு அதில் நானும் கூட தான் அந்த அழிப்பாடு காட்டி அளந்து போனேன். இந்த பகுதி ஒட்டுக்குளம், அது மாட்டுக்கண்டு ஒதுக்கப்பட்டது ஒட்டுக்குளம் அந்த அந்த பகுதி. இந்த பகுதி பயிர் செய்யக்கு எங்கிற அப்பன் பாட்டன் பூட்டன் இருந்த காலத்தில் உள்ள பூமி காணி தான் இந்த இதில் இருக்கிறது. பெரிய பெரிய மரங்கள் நிற்கிது, புளிய மரங்கள் பெரிய பெரிய இதுகளெல்லாம் இருக்குது, பனை மரங்கள் இருக்குது, தென்னம்புல காய்ச்சி காய்ச்ச தென்னம்புல இருந்தது, மாமரங்கள் அது இதுகளெல்லாம் பெரிய இதாக இருந்தவங்க. பிறகு இந்த யுத்த பிரச்சனை வந்ததிலிருந்து தான் அவங்களும் கொஞ்சம் நாங்களும் இதில் இருந்த நாங்கள் வந்து ஒரு அளவான வயசில் நாங்கள் கல்யாணம் முடிக்க முதல் இந்த பூமியில தான் நாங்கள் இருந்த நாங்கள் இருந்து தான் நாங்கள் வாழ்ந்து வந்தோம். ஏன்னா காகிதப்பன் சேர்ந்து இப்போ கல்யாணம் முடிக்க பிறகு போய் யுத்தம் பண்ணுறதுக்கு பிறகு யுத்தத்தோட தான் இந்த காணிகளை விட்டு என்னடா இருக்கிறது தானே அங்கால இராணுவம் வந்து அடிக்கிறது, இங்கால வந்தாங்க எல்லாத்தாலையும் கரைக்க அதால் விட்டு நாங்கள் ஊருக்கு போனது. ஊருக்கு போய் தான் ஊரில் இருந்தது. ஊரில் இருந்து தான் பிறகு யுத்தம் முடிய இனி நாங்கள் பார்த்தோம் எங்கட காணிகள் இருக்குதானே, அப்பன் எங்கட முட்டப்பன் காணிகள் இருக்குதானே, அந்த காணிகளை அந்த காணிகளை நாங்கள் கைப்பற்றணும் பண்ணுறதுக்காக எங்களோட மக்கள் எல்லா மக்களும் வந்து இப்போ இதில் வந்து குடியேற்றமாக எல்லா இடத்துலையும் இதில் வந்து தேக்கஞ்சேனை, நாவக்குளம், அந்த கல்லடி என்று இருக்கிற மூணு இதாக இருக்குது. எல்லாம் இதுக்குள்ள வந்து இப்போ வந்து குடியேற்றமாக இருக்கிறீர்கள். இப்போ மாட்டுக்காரன் என்ன சொல்கிறான், அவன் காணி என்று சொல்கிறான். அவங்களுக்கு இங்கே காணி இல்லை, அவங்களே காணி ஒட்டுக்குளம் தான். நானே கூட நின்று அளந்த இதை விட நானும் கூட போனேன். அடிப்பாடு இதை பிடிச்சி நான் கலந்து போனேன். கல் இருக்குது. இப்போ சேரோட வந்தால் உடனே நான் காட்டுவேன் இடம். போய் டிஎஸ்ஓ ஆஃபீஸில் நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் போய் உடனே கதைச்சி எல்லா முடிச்சு ஓமண்டு போட்டு புற சொன்னாங்க. கோல் வந்தது, அத்துமீறி நீங்கள் அதில் இருக்கிறதால எந்த உதவியும் செய்யலான்னு சொன்னாங்க டிஎஸ்ஓ ஆஃபீஸால். நாங்கள் அத்துமீறி இருக்கலையே. எங்கட பழைய காலத்தில் எங்கட அப்பன் அம்மா அப்பாட அப்பா இருந்த காலத்தில் உள்ள காணி தான் நாங்கள் இப்போ இதை இருக்கோம். ஏய், நாம் இந்த காணியை விடக்கூடாது. இந்த காணியை விடாம நாம ரெண்டு இப்போ கொஞ்ச நாளைக்கு இருப்போம்.
ம்
நம்மட புள்ள குட்டியும் என்னையும் இது அப்ப நம்மட அப்பன் ஆக்கள் இருந்தது, நம்மட மூட்டப்பன் என்ற காணி என்று சொல்லி அதுகள் வந்து அதுகளை கதைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு உரிமை இருக்குது. அப்ப கதைக்கிறதானே கதைக்க பிள்ளைக்கு உடம் வேணுமே. நீ இப்போ அம்மன் நாள் இருக்கியா, அம்மன் நாள் இருந்து அம்மன் நாளில் மட்டுமே இருக்கியா, அங்கே அந்த பிள்ளைக்கு அந்த காணியை வீட்டை காணியை கொடுக்கணும். நீ எங்க இருக்க போற சொல்லுங்க? ஆ எங்க இருக்க போற? ஒரு இடம் இருக்கல. அப்ப இங்க இது நம்ம காணியை தேடினா தாண்டா இங்க இருக்கல, நம்மள பழைய காணியில.
நீர் பாய்ச்சல் பூமி ஒரு
ஆனா எங்க இருக்கு நீ பாய்ச்ச காணி உங்களுக்கு? எந்த குளம் கட்டி முழுதும் கட்டி கொடுத்தான் காரவழியானுக்கு. எங்க போய் கேட்டாலும் காரவழியாட்டால் நீர் பாய்ச்ச காணி என்ற குளம் விவசாய காணி. இங்க விவசாய காணி என்று பார்த்தா நாங்கள் விவசாயம் முழு அரிசி கடையில் வாங்கி சாப்பிட்றோம். முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி இருபது ரூபா அரிசி ஒரு கொட்டை அரிசி வாங்குறோம். ஆ என்ன செய்யுது? நம்ம கஷ்டப்படுறோம். நமக்கு காணி பூமி தாராங்க இல்லை, ஒரு குளத்தை கட்டி ஒரு காணி வந்தா தாராங்க இல்லை. நாம கட்டோம் காரோலியம் தடுக்கிறோம். அது எந்த காணி? நாம பாய முடிஞ்சிருந்து மேலேருந்து இதுக்கு இந்த கிணறு தண்ணி வசதி கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கோடை வந்தால் கொஞ்சம் வசதி கொஞ்சம் குறைவாக இருக்குது. குளம் ஒன்று இருக்கு. அந்த குளத்துக்கு இது கட்டி தான் வெட்டி தான் தண்ணி எடுக்கணும், ஊற்று தண்ணி தான் எடுக்கணும்.
ஊத்து தண்ணி.
அதுக்குள்ள ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு குடும்பம் அதுக்குள்ளே இருக்குது. அவ்வளவும் அது அந்த இதுக்குள்ளதான் வந்து நாவக்குளம்.
எந்த இடம்?
நீங்கள் இப்போ வண்டியிலே அந்த லைனில் அவடத்தால் பாரத அவட தான் இருக்குது, அவட தான் இருக்குது.
ஓ ம்
நீங்கள் வார வழிபாடு நாங்கள் வெட்டி சொல்கிற வழிபாடு தான் அது. நாங்கள் தான் அதை முதல் ஆரம்பத்தில் அந்த வழி எடுத்து கொண்டது. சரியா நீங்கள் வாரம் முன்னாடி அவடம் தான் அவடத்தை நாங்கள் தண்ணி எடுக்கணும்.
ம்
குளம் பற்றினா அந்த இதெல்லாம் ஊற்றி தண்ணி பட்டி எடுக்கணும். இப்போ அதெல்லாம் இருக்கிறோம் நாங்கள். நாங்கள் விட மாட்டோம் கிடைச்சி விட மாட்டோம். அவங்க என்ன செய்தாலும் சரிதான், நாங்கள் எங்கட காணி நாங்கள் இருப்பந்தான். நாங்கள் நாங்கள் செய்தாலும் எங்களை புல்லு வேண்டாலும் இருக்கின்றான்.
இப்போ எங்களோட வள நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லா பயிரும் செய்திருக்கோம். மற்றது ம மரம் எங்கட பாட்டம் பூட்டம் இருந்த மரங்கள், பெரிய மரம், புளிய மரம் என்று சொல்லுவாங்க, பெரிய மரம் அஞ்சு ஆறு சுற்று மரங்கள் எல்லாம் நிற்கிது நாங்கள் இருக்கிற இடத்துல. நாங்கள் இப்போ வந்து இந்த வந்து இப்போ இதில் இருந்து தென்னம்போல வச்சிருக்கோம், இந்த கச்சிப்பட்டை வச்சிருக்கோம், தேசி மரம் காய்க்குது, வாழை வச்சிருக்கோம், பிலா மரம் வச்சிருக்கோம், டாவல் மரம் வச்சு நாட்டுப்பட்டிருக்குது, எல்லாம் வச்சுட்டு தான் நாங்கள் இந்த இப்போ இருக்கிறோம். எங்களோட இடத்த வந்து பார்க்குறேன்னா வந்து பாருங்க. தேசி மரம்லாம் முட்டு கொடுத்து கொடுத்து தான் வச்சிருக்குது. ஓ அப்படியான இதில் நாங்கள் இப்போ அந்த நிலைமையில இருக்கோம். வேறு ஆற்று தொழில் எதுக்குமே போகிறதில்ல. நாங்கள் குடியேற மாதிரிலேயே இருக்கிறது. கிழமை கிழமை போகிறது, சாமான் எடுத்துட்டு வர்றது இங்கே இருக்கோம். ஊர்லேயே எந்த பதிவுமே நமக்கெல்லாம் இல்லை.
ஆனால் எங்களுக்கு இந்த காட்டில் வாழ்கிறதுக்கு குடிசை முக்கியம். எங்களுக்கு வீடு வேணும். மற்றது எங்களுக்கு தண்ணி வளங்களும் வேணும். இந்த நேரத்தில் தேவையில்லை, எங்களுக்கு கோடை காலத்தில் தண்ணி கட்டாயம் வேணும். அதுக்கு ஒரு விடயம் எங்களுக்கு தர தான் வேணும். மற்றது கொட்டிலும் வேணும். மற்றது எங்களுக்கு நாங்கள் பக்கத்தில் மீன் தொழில் செய்யலாம். மற்ற வெள்ளாமையோ சோழனோ கைப்பியோ கச்சானோ இதெல்லாம் நாட்டலாம். ஆனால் இதற்கெல்லாம் நாங்கள் உழவுக்கும் கஷ்டப்பட்டு தான் இப்போ இதெல்லாம் செய்து இருக்கிறோம். ஆனபடியாக இப்போ சில நேரங்களுக்கு ஆனையால் பெரியதில்லை. ரெண்டு வீடு அந்த கிடக்கு பாடுங்க. நானும் உழவடித்து பயிர் நாட்டணும் எனக்கு சுகமெல்லாம் வந்து நான் இந்த வரையும் பயிர் நாட்டட்டேன். ஆனால் உழவடித்த பூமி அது அப்படியே கிடக்கு. இப்போ கோடைக்காத நம்ம செய்வோன்னு தான் இந்த இருக்கிறோம். ஆனால் நீங்கள் தான் உதவி செய்யணும்.
எமது இந்த சம்பளப்பு தேக்கஞ்சேனையானது பல ஆண்டுகள் கடந்த ஒரு சேனையாகும். என்னவென்றால் எமது முன்னோர்கள் கிட்டத்தட்ட மூன்று நாலு தலைமுறைகள் கடந்த ஒரு தலைமுறையாக இங்கிருந்து விவசாயத்தினை மேற்கொண்டு அதே போன்று மீன்பிடியினை மேற்கொண்டு இங்கே வாழ்ந்து வந்திருந்தவர்கள். அவர்களை தொடர்ந்து நாங்களும் இன்று அவர்களுடைய பின்புலத்திலே எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த காணியினை மாத்திரம் பயன்படுத்தி நாங்கள் இந்த விவசாயத்தினையும் அருகில் இருக்கின்ற ஆற்றிலே மீன்பிடி தொழிலையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். எங்களுடைய இந்த சேனையில் இருக்கின்ற மக்களுக்கு நிரந்தரமான ஒரு ஆவணங்களோ மற்றும் இங்கு இருக்கின்ற மக்களுக்கான ஒரு வீடுகளோ அல்லது குடிநீர் பிரச்சனைகளோ இதுவரையும் எங்களுக்கு பூர்த்தி அடைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. நாங்கள் பல வருட காலமாக இங்கே வாழ்ந்து கொண்டே வருகின்றோம். எங்களுக்கு மேலதிகமான எந்த ஒரு வசதிகளும் சில நபர்கள் செய்யக்கூடிய பயிர்கள் இந்த தரம் செய்தால் அடுத்த தரம் பயிர் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லாத நிலையிலும் கூட இங்கே இருந்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆகையால் இங்கே எந்த நிறுவனங்களாக இருந்தாலும் எமது மக்களுக்கு இங்கே இருக்கிற மக்களுக்கு கொட்டில் அல்லது கிணறுகள், மலசல கூடங்கள் என்பன அமைத்து தந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொள்கின்றோம். அதே போன்று எமது இந்த சம்பளப்பு தேக்கஞ்சேனையை ஒரு கிராமமாக அரசாங்கம் அங்கீகரிக்க வேணும் என்பதனையும் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் பல வருட காலம் எங்களோட முன்னோர்கள் இருந்தும் அவர்களுக்கு பின்னாடியே நாங்கள் இங்கே இருக்கின்றோம். ஏன் இங்கே இருக்கிறோம் என்றால் எங்களுக்கு வந்து மேலதிகமான காணிகள், விவசாய காணிகள் வேறு எந்த ஒரு இடத்திலேயும் இல்லாத ஒரு சூழ்நிலை. கடந்த காலங்களிலே எங்களோட முன்னோர்கள் இதே காணிகளிலேயே பயிர்களை செய்து வந்திருந்தவர்கள். அந்த காணிகளை மீண்டும் நாங்கள் அதிலே நாங்களும் பயிர்களை மேற்கொண்டு வருகின்றோம். எங்களுக்கு வேறு எந்த ஒரு காணியும் இல்லை இந்த காணியை விட்டால். ஆகையால் எங்களுக்கு இந்த காணிக்கு ஒரு சட்டபூர்வமான ஒரு அனுமதியையும் அதே போன்று இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் வரையில் இதை ஒரு கிராமமாக அங்கீகரிக்க வேண்டும் இந்த சம்பளப்பு தேக்கஞ்சேனை என்பதனையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.